இந்த video வந்து நான் நெக்ஸ்ட் டே வந்து போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, வீட்டில் ஒருத்தர் மாதிரி ஒருத்தருக்கு வந்து உடம்புக்கு முடியாமல் போனதுனால இந்த video என்னால் உடனே அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் ஓரளவு எல்லோரும் நார்மல் ஆனதுனால இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தோம்ல தோடு, அதை வந்து ஒரு 4-5 தண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பொதுவாகவே தோடு மீன் வந்து ஒரு 4-5 வாட்டி கழுவுனா தான் அதில் இருக்கிற அழுக்கு அப்புறம் அந்த மண் எல்லாமே வந்து போகும். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு மாதிரியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு மேலே இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா சுரண்டணும் அப்படின்னா அது மேலே பிடிச்சிருக்கும்ல பாசி, அது கொஞ்சம் லைட்டாக ஒரு வழுவழுன்னு இருக்கும், அது எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறமும் 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இட்லி குட்டுவத்தில் வச்சு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அது வெந்துடும். ஆக்சுவலாக ஊர்லெல்லாம் வந்து வாய் மூடி இருக்கும்ல, அப்போ வாய் ஓப்பனாக இருக்கும், வெந்துருச்சுன்னு தெரியும். ஆனால் இந்த தடவை எனக்கு இது தெரியலை, ஏன்னா வாங்கும்போதே அது ஓப்பனில் தான் இருந்ததுனால நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15-20 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தேன், இந்த மாதிரி நல்லா வெந்திருந்துச்சு. ஆனால் ஊரில் வந்து அப்படி முழுசு முழுசாக அடர்ந்து வரும்ல, இது ஃப்ரிட்ஜில் வச்சதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியல, லைட்டாக பிச்சு பிச்சு தான் வந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி அந்த இன்னொரு சைடு இருக்கும்ல தோடு, அதை வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ளாடி இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். தோடில் இருக்கிற பெரிய வேலையே வந்து இந்த க்ளீனிங் தான். அது என்னமோ தெரியல, அவ்வளோ வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நான் வெறும் இருந்தது 43 தோடு தான். ஆனால் இதை க்ளீன் பண்ணவே எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ இருந்தது வந்து எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோண்டு ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஊரில் வாங்கினப்போ கூட அம்மா சொன்னாங்க நிறைய தோட்டில் வந்து உள்ள ஃப்ரெஷ்ஷே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இங்கே அப்படி இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து அந்த சதை இருந்துச்சு. நான் இன்றைக்கி இதில் வந்து சும்மா ஃப்ரை தான் வந்து பண்ணினேன். இதில் வந்து துவரனும் வைக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து சும்மாவே சாப்பிடலாம் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி இந்த ஃப்ரை மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அதை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அந்த தோட்லேயே வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் மட்டும் போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு வாட்டி நல்லா பெசரி விட்டுட்டு தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டு அப்பப்போ இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு 5 to ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து ரெடி ஆகிடும். இதை செய்து ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு 1 hour ஆச்சுது. ஆனால் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஊரில் எடுக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. 1 மணி நேரம் செஞ்சதை வெறும் 2 நிமிஷத்தில் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்.